والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. كلا إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة. قتل الإنسان ما أكفره من أي شيء خلقه من نطفة خلقه فقدره ثم السبيل يسره ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சென்ற வாரம் நாம் சூரா அபஸவை நாங்கள் தொடர்ந்து பார்த்தோம். இந்த சூரா நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தஅவாவின் ஆரம்ப கால நிகழ்வை நினைவு கூறக்கூடிய அந்த தஅவாவுடைய காலகட்டத்திலே நடந்த ஒரு சம்பவத்தின் அடிப்படையிலே இறங்கிய ஒரு சூறாவாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக நெருங்கிய ஒரு முக்கியமான நபி தோழரோடு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. எனவே அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் ஒரு சிறந்த முன்னுதாரணமாக ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே எதையெல்லாம் சாதிக்க முடியுமோ அதற்கு ஒரு முன்னுதாரணமாக, அதுவும் குறிப்பாக நாங்கள் சொன்னால் ஒரு கண் பார்வை இழந்த ஒரு மனிதன், கண் பார்வை இழந்த ஒரு மனிதன் அவனாலும் இஸ்லாத்தை பின்பற்றி இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்தை நல்ல முறையில் படித்து அதை நல்ல முறையிலே பின்பற்றலாம். கண் பார்வை உள்ள மனிதர்கள் எதையெல்லாம் சாதிக்க முடியுமோ அவர்களுக்கு அதை சாதிக்கலாம் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதே போன்று மார்க்கத்தை கற்றுக்கொள்வது, மார்க்கத்தை சரியான முறையிலே நிறைவேற்றுவது என்று அல்லாஹு தஆலா அந்த நபித்தோழரை பற்றி கூறுகின்ற நேரத்திலே வமா யுத்ரீக லஅல்லஹு யஸ்ஸக்கா, அவர் தூய்மை பெறுவார். அவ் யத்தக்கரு ஃபதன்ஃபஅஹு திக்ரா, அல்லது அதை படிப்பினை கொண்டு நீங்கள் சொல்லுகின்ற விடயத்தை படிப்பினையாக எடுத்து அது அவருடைய வாழ்க்கையிலே அது அவருக்கு பிரயோசனம் அளிக்கும். அதே போன்று வஹுவ யக்ஷா, அவர் உங்களிடத்தில் விரைந்து வந்தார். வஹுவ யக்ஷா, அவர் உள்ளச்சம் கொண்டவராக வந்தார் என்று அல்லாஹு தாலா அந்த மனிதனை தஸ்கியா பண்ணக்கூடிய, தூய்மைப்படுத்தக்கூடிய விடயங்களை அல்லாஹு தாலா இந்த 7 வானங்களுக்கு மேலிருந்து ஒரு வஹியாக அல்லாஹு தாலா இறக்கி இன்று வரைக்கும் நாங்கள் அல் குர்ஆனாக நாங்கள் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா தூய்மைப்படுத்தி கூறிய ஒரு நபித்தோழராக இருந்திருக்கின்றார்கள். அவரை பொறுத்தவரையிலே அவர் ஒரு ஊனமுற்றவர், கண் பார்வை இழந்தவர் என்று வர்ணிக்கப்படக்கூடிய ஒரு மனிதர் இஸ்லாத்தை இந்த அளவிற்கு இஸ்லாத்திலே ஒரு முக்கியத்துவம் பெறுகின்றார் என்றால், அவரை வைத்து யாரெல்லாம் ஊனமுற்றவர்களாக கண் பார்வை இழந்தவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை உண்டாக்கக்கூடிய ஒரு வரலாறாக இந்த நபித்தோருடைய வரலாறு இருக்கின்றது. வரலாற்று ஆசிரியர் கூறுகின்ற போது, கானபின் உம்மி மக்தூமின் அஹத சாபிகீன இலல் இஸ்லாம், இஸ்லாத்துக்கு முதலிலே வந்தவர்கள் ஒருவர். வவாஹிதும் மின் அவாயிலில் முஹாஜிரீன இலா யஸ்ரிப், யஸ்ரிபுக்கு ஹிஜ்ரத் செய்தவர்கள் முதன்மையானவர்கள் ஒருவர். அவருடைய அந்த கண் பார்வை என்று சொல்லக்கூடிய அந்த ஊனம் அல் குர்ஆனை கற்பதிலேயோ அதை மரணம் செய்வதிலோ அதே போன்று மார்க்க விடயங்களை கற்று அதை அல் குர்ஆனை அடுத்தவர்களுக்கு படித்துக் கொடுப்பதிலோ அது தடையாக இருக்கவில்லை என்று கூறுகின்றார்கள். எந்த அளவிற்கென்றால் அவர் ஜிஹாத் செய்து ஷஹாதா என்று சொல்லக்கூடிய அந்த வீரன் மரணத்தை அடைவதற்கு கூட அவருடைய கண் பார்வை அவருக்கு ஒரு தடையாக இருக்கவில்லை. அதே போன்று அவர்கள் இஸ்லாத்திலே ஒரு முக்கியமான ஒரு பணியை நிறைவேற்றுவதற்கு கூட, அதான் என்று சொல்லக்கூடிய அந்த பணியை நிறைவேற்றுவதற்கு கூட அந்த கண் பார்வை என்று சொல்லக்கூடிய அந்த ஊனம் அவருக்கு தடையாக இருக்கவில்லை என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இது ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக அந்த நபிமார்களுடைய சஹாபாக்களுடைய அந்த வரலாறு இருக்கின்றதை நாங்கள் காண முடியுமா இருக்கின்றது. எனவே அல்லாஹு தஆலா இந்த அல் குர்ஆனின் ஆரம்ப வசனங்களிலே இந்த அபச நபி அவர்கள் கடுகடுத்தார், முகத்தை திருப்பிக் கொண்டார், பார்வையற்ற ஒருவர் அவரிடம் வந்ததற்காக அவர் பரிசுத்தம் அடைந்து விடக் கூடும் என்பது பற்றி உமக்கு என்ன தெரியும் என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கின்ற விதத்திலே அல்லாஹு தாலா இந்த அப்துல்லா உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த விடயத்தை முதல் 10 வசனங்களிலே நாங்கள் கூறுவதை பார்க்கின்றோம். அடுத்தபடியாக அல்லாஹு தாலா எந்த விடயத்தை முக்கியப்படுத்தி கூறுகின்றான் என்று பார்க்கின்ற நேரத்திலே கல்லா இன்னஹா தத்கிரா, அல்லாஹு தாலா எங்கு வருகின்றான் என்றால் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நிகழ்வு, அதிலே அல்லாஹு தாலா அப்துல்லா உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டித்து விட்டு அல்லாஹு தாலா அதற்கு அடுத்தபடியாக கல்லா இன்னஹா தத்கிரா, இந்த அல் குர்ஆன் இருக்கின்றதே இது ஒரு நினைவு கூறலாக இருக்கின்றது. ஃபமன் ஷாஅ எவரெல்லாம் நாடுகின்றாரோ, எவருக்கெல்லாம் அந்த பாக்கியம் இருக்கின்றதோ அவர் அதை கொண்டு படிப்பினை பெறுவார். ஃபீ சுஹுஃபின் முகர்ரமா, இந்த அல் குர்ஆன் எங்கு இருக்கின்றது என்றால் கண்ணியமான ஏடுகளிலே இருக்கின்றது. அல்லாஹுல் மஹ்ஃபூஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஏடுகளில் இருந்து இறக்கப்பட்ட அல் குர்ஆனாக இருக்கின்றது. மர்ஃபூஅத்தின் முத்தஹரா, அது உயர்த்தப்பட்ட ஒரு உயர்த்தியான இடத்திலே, முத்தஹரா தூய்மைப்படுத்தப்பட்ட அந்த ஏடுகளிலே இந்த அல் குர்ஆன் இருக்கின்றது. பிஐதி சஃபரா, இந்த அல் குர்ஆனை பொறுத்தவரையிலே அது சங்கைக்குரிய மலக்குமார்கள், எழுத்தாளர்களாகிய அந்த மலக்குமார்கள் மூலமாக எழுதப்பட்ட அல் குர்ஆனாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே பிஐதி சஃபரா என்று சொல்லுகின்ற நேரத்திலே சஃபரா என்று சொன்னால் எழுத்தாளர்கள், அது மலக்குமார்கள் மூலமாக எழுதப்பட்டது என்பதை அல்லாஹு தாலா இங்கு கூறுகின்றான். கிராமின் பரரா, அதே போன்று அந்த மலக்குமார்கள் எப்படியானவர்கள் என்றால் கிராமின் அவர்கள் மிகவும் சங்கையானவர்கள், அதே போன்று பரரா அவர்கள் மிகவும் நல்லவர்கள், நல்ல குணம் உடையவர்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அடுத்தபடியாக அல்லாஹு தாலா ஒரு முக்கியமான விடயத்தை இங்கு குறிப்பிடுகின்றான். குத்திலல் இன்சானு மா அக்ஃபரா. அடுத்தபடியாக அல்லாஹு தாலா நேரடியாக மனிதனிடத்திலே வருகின்றான். இந்த சூறாவை பொறுத்தவரையிலே இது மக்காவிலே இறங்கிய சூரா என்ற அடிப்படையிலே இங்கு குஃபுர் என்று சொல்லக்கூடிய விடயம் இங்கு மிகவும் ஆழமாக பேசப்பட வேண்டியதாக இருக்கின்றது. அல் குர்ஆனை ஏற்காமல் மறுத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த மனிதன் இங்கு அந்த மனிதனை அல்லாஹு தாலா முன்னோக்கி பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனவே இந்த நிகழ்வுகளை அல்லாஹு தாலா கூறிவிட்டு அல் குர்ஆனின் முக்கியத்துவம், அல் குர்ஆன் ஒரு படிப்பினைக்குரியது, அது வாழ்க்கைக்கு ஒரு இந்த வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றது. எனவே அதை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அந்த அல் குர்ஆன் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அதனுடைய சிறப்பு என்ன, அது எவ்வளவு தூய்மையானது என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா கூறிவிட்டு குத்திலல் இன்சானு மா அக்ஃபரா, மனிதன் அவன் நாசம் அடைந்து விட்டான். மா அக்ஃபரஹு, அவனை நிராகரிக்க செய்தது என்ன என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். குத்திலல் இன்சானு மா அக்ஃபரா. எனவே மனிதன் பொதுவாக அல்லாஹு தாலா மனிதனை இங்கு குறிப்பிடுகின்றான். சில Tafseer உலமாக்கள் கூறுகின்றார்கள், இங்கு மனிதன் என்று சொல்லுகின்ற நேரத்திலே நிராகரிக்கக்கூடிய மனிதன் தான். என் அதற்கு பின்னால் அவனை நிராகரிக்க வைத்தது என்ன என்ற ஒரு ஆச்சரியமான வசனம் வருகின்றதனால் அது காபிரான மனிதன் என்று கூறுகின்றார்கள். இன்னும் சிலர்கள் கூறுகின்றார்கள், இல்லை, பொதுவாக மனிதன், பொதுவாக மனித சமூகமே அவர்கள் நிராகரிப்பு தான் அவர்களிடத்திலே மேலோங்கி இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். ஏனென்றால் நாங்கள் சஹீஹான ஹதீஸிலே பார்க்கின்றோம், இன்னல்லாஹ யகூல் யா ஆதமு யகூலு ذلك யௌமல் கியாமா, அல்லாஹ் தஆலா மறுமை நாளிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கூறுவான். அப்போது அவர்கள் லப்பைக வ சஅதைக். அப்புறம் அல்லாஹ் கூறுகின்றான், அஹ்ரிஜ் மின் துர்ரியதிக பஅஸன் இலன் நார், உங்களுடைய சந்ததியில் இருந்து ஆதமே, உங்களுடைய சந்ததியில் இருந்து நரகத்துக்கென்ற ஒரு கூட்டத்தை நீங்கள் வெளியாக்குங்கள். அப்போது அவர்கள் யார் ரப் வமா பஅசுன் நார், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், நரகத்துக்குரிய கூட்டம் அவர்கள் யார் என்று கேட்கின்ற நேரத்திலே மின் குல்லி அல்ஃபின் திஸ்உமிஅத்தின் வ திஸ்அத்துன் வ திஸ்ஊன், ஒவ்வொரு ஆயிரத்திலும் 999 பேர் நரகத்துக்கு செல்வார்கள். ஒவ்வொரு ஆயிரத்திலும் 999 பேர் நரகத்திற்கும் ஒரே ஒருவர் சொர்க்கத்திற்கும் போவார்கள் என்றால் அந்த மனித சமூகத்திலே நரகத்துக்கென்றுள்ளவர்கள் நிராகரித்தவர்கள் எவ்வளவு பேர் இருப்பார்கள் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். சஹீஹான ஹதீஸிலே வருகின்றது. எனவே பொதுவாக மனிதன் என்ற மனிதனிடத்திலே நிராகரிப்பு மிகவும் மேலோங்கி இருக்கின்றது என்பதை காண முடியுமாக இருக்கின்றது. எனவே சொர்க்கம் செல்வது என்பது மிகவும் ஒரு கஷ்டமான விடயம், நரகத்திற்கு செல்வதுதான் இலேசானது என்பதை எங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. குத்திலல் இன்சானு மா அக்ஃபரா, மனிதன் அவன் நாசமடைந்து விட்டான். மா அக்ஃபரா, அவனை நிராகரிக்க வைத்தது என்ன என்று அல்லாஹு தாலா ஒரு ஆச்சரியமான ஒரு துணியிலே அல்லாஹு தாலா இந்த வசனத்தை குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். மின் ஐ ஷைஇன் ஹலகா, அல்லாஹு தாலா அதற்கு பின்னால் ஒரு மனிதனுக்கு முக்கியமான விடயத்தை நினைவு கூறுகின்றான். மின் ஐ ஷைஇன் ஹலகா, அல்லாஹு தாலா அவனை எதிலிருந்து படைத்தான் என்று அவனுக்கு தெரியுமா? மின் ஐ ஷைஇன் ஹலகா மின் நுத்ஃபத்தின், ஒரு விந்திலிருந்து, ஒரு விந்து துளியிலிருந்து தான் படைத்தான். ஹலகஹு, அதிலிருந்து படைத்து, ஃபகத்தரா, அதை ஒரு அல்லாஹு தாலா பல படித்தரங்களாக அமைத்து வைத்து அவனை படைத்தான் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே மனித படைக்கோலத்தை பற்றி வேறு இடங்களிலே குறிப்பிட்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். எனவே ஒரு மனிதன் விந்திலிருந்து ஒரேடியாக படைக்கப்படவில்லை, அவன் பல படித்தரங்களாக அந்த விந்து அது இரத்த கட்டியாக மாறி, அதற்கு பின்னால் சதைப்பிண்டமாக மாறி, அதே போன்று அந்த சதைப்பிண்டங்கள் முள்ளாக மாற்றப்பட்டு அந்த முட்களுக்கு சதை கொடுக்கப்பட்டு அப்படித்தான் ஒரு மனிதனுடைய படைக்கோலம் உருவாகின்றது என்பதை நாங்கள் அல் குர்ஆனிலே பார்க்கின்றோம். அதே போன்று நாங்கள் ஹதீஸிலும் காண முடியுமாக இருக்கின்றது. ஒவ்வொரு 40 நாட்களும் ஒரு மனிதனுடைய படைக்கோலம் ஒவ்வொரு படித்தரமாக அது மாறி ஒரு மனிதன் ஒரு முழுமையான மனிதனாக தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியேறுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். இதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். இன்றுதான் விஞ்ஞானம் அதை கண்டுபிடித்து சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அது அல் குர்ஆனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னாவும் அதை எப்போதோ கூறியிருக்கின்றதை நாங்கள் காண முடியுமா இருக்கின்றது. எனவே இது அல் குர்ஆன் கூறுகின்ற விஞ்ஞான உண்மைகளில் ஒன்றாக இந்த மனித படைக்கோலம் சம்பந்தமான அந்த விடயம் அல் குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கின்றதை காண முடியுமா இருக்கின்றது. குத்திலல் இன்சானு மா மின் ஐ ஷைஇன் ஹலகா. இந்த மனிதன் அவன் நாசமடைந்து விட்டான், அவன் ஏன் இவ்வாறு நிராகரிக்கின்றான்? மின் ஐ ஷைஇன் ஹலகா, அவனை நாங்கள் எவ்வாறு படைத்தோம் என்றது அவனுக்கு தெரியாதா? மின் நுத்ஃபத்தின், ஒரு விந்து துளியிலிருந்து, ஹலகஹு ஃபகத்தரா, அவனை ஒரு பல படித்தரங்களிலே அல்லாஹு தாலா நிர்ணயித்து அவனை படைத்தான். சும்ம சபீல யஸ்ஸரா, அதற்கு பின்னால் அல்லாஹு தாலா என்ன செய்தான்? சும்ம சபீல யஸ்ஸரஹு, அவன் தாயுடைய வயிற்றிலே இருந்து அவன் வெளியே வருவதற்கான வழியை அல்லாஹு தாலா அவனுக்கு இலேசிப்படுத்தி கொடுத்தான். அதே போன்று அவன் வாழ்வதற்கான வழிகளை அல்லாஹு தாலா அவனுக்கு காட்டி கொடுத்தான் என்கின்ற விடயத்தை கூறுகின்றான். சும்ம சபீல யஸ்ஸரா, அவனுக்கு அல்லாஹு தாலா அவன் அந்த மனிதனுடைய தாயுடைய வயிற்றிலே அவன் பல படித்தரங்களாக அவன் படைக்கப்பட்டு அதற்கு பின்னால் அவன் வெளியாகுவதற்குரிய வழியை அல்லாஹு தாலா அவனுக்கு இலகுபடுத்தி கொடுத்தான் என்பதை அல்லாஹு தாலா மிகவும் சுருக்கமாக இந்த சூறாவிலே குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். அடுத்ததாக சும்ம சபீல யஸ்ஸரா என்று சொல்லுகின்ற நேரத்திலே அவன் தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியே வருவது, அதே போன்று அவன் வாழ்வை, அவன் உலகத்திலே வாழ்வதற்குரிய வழி அனைத்தையும் எங்களுக்கு இதிலே கூற முடியுமா இருக்கின்றது. அவனுக்கு ரிஸ்குக்குரிய வழிகளை அல்லாஹு தாலா அவனுக்கு அமைத்துக் கொடுக்கின்றான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்குரிய வாழ்வாதாரத்தை, அவன் வாழ்வதற்குரிய எல்லா ரிஸ்குகளையும் அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் வழங்கி அளிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்று உலகத்திலே யாரும் அவன் வாழ முடியாமல் அவன் இறந்து போவதென்பது அவனுக்கு குறைவாக இருக்கின்றது. அவனுக்குரிய ரிஸ்க் வந்து சேரக்கூடியதாக இருக்கின்றது. சும்ம சபீல யஸ்ஸரஹு சும்ம அமாதஹு ஃபஅக்பரா. அடுத்ததாக அல்லாஹ் தாலா அவனை மரணிக்க செய்து அவனை மண்ணறையிலே அவனை அனுப்புகின்றான், அவனை கபரிலே அல்லாஹு தாலா வைக்கின்றான் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே மனிதனுடைய வாழ்க்கையை பொறுத்தவரையிலே இவ்வளவு சுருக்கமான ஒரு சம்பவமாகத்தான் மனிதனுடைய வாழ்க்கை இருக்கின்றது. அல்லாஹு தாலா அவனை படைத்து தாயுடைய வயிற்றிலே அவனை பல படித்தரங்களாக படைத்து அதற்கு பின்னால் அவனை இந்த உலகத்திற்கு வெளியாக்கி அவன் உலகத்திலே வாழ்ந்து அவன் மரணிக்கின்றான், அவன் கபருடைய வாழ்க்கைக்கு செல்கின்றான். இதுதான் மனிதனுடைய சுருக்கமான வாழ்க்கையாக இருக்கின்றது. இது அல்லாஹு தாலா இந்த மனிதனுக்கு வழங்கிய ஒரு நியமத்தாக அல்லாஹு தாலா அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா நினைவு கூறிவிட்டு அவன் ஏன் நிராகரித்தவனாக இருக்கின்றான் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா நினைவு கூறிக்கொண்டிருக்கின்றான். சும்ம இதா ஷாஅ அன்ஷரா சும்ம அமாதஹு ஃபஅக்பரா, அவனை மரணிக்க செய்து அவனை கபருக்கு அனுப்பி விடுகின்றான். சும்ம இதா ஷாஅ அன்ஷரா, அதற்கு பின்னால் அல்லாஹு தாலா நாடுகின்ற போது அன்ஷரஹு, அவனை திருப்பி அவனை உயிர் கொடுத்து எழுப்புகின்றான். சும்ம இதா ஷாஅ, பின்பு அவன் நாடுகின்ற போது அவனை உயிர் கொடுத்து எழுப்புகின்றான் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான்.
எனவே உயிர் கொடுத்து எழுப்புவது என்பது நாங்கள் ஒவ்வொருவரும் ஈமான் கொள்ள வேண்டிய கட்டாயமான ஒரு விடயமாக இருக்கின்றது. மக்கா காவிர்கள் அவர்கள் அல்லாஹுவை நம்பியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் மறுக்கின்ற விடயங்களில் ஒன்றுதான், ஒரு மனிதன் மரணித்ததற்கு பின்னால் அவன் மறுபடியும் அவன் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவான் என்கின்ற விடயத்தை அவர்கள் மறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கூறுவார்கள், அவர்கள் மறுக்கின்ற வஹுவ ரமீம், ஒரு மனிதன் வந்து அவன் இறந்து அவன் உக்கி போன எலும்பாக மாறியதன் பின்னால் அவன் மறுபடியும் அவன் எழுப்பப்படுவானா என்று அவர்கள் கேள்வி கேட்டு அவர்கள் அதை மறுத்து கொண்டிருந்தார்கள். எனவே ஒரு மனிதன் அவன் அல்லாஹு தாலா நாடிய போதுதான் அவனை எழுப்புவான். எனவே அந்த உயிர் கொடுத்து எழுப்புவது என்பது அது அல்லாஹ் நாடிய போது, இந்த உலகம் அழிந்து மறுமையுடைய நிகழ்வு ஏற்படுகின்ற போதுதான் அல்லாஹு தாலா எழுப்புவான். அதற்கு முன்னால் அவர்கள் அல்லாஹு தாலா யாரையும் உயிர் கொடுத்து எழுப்புவது கிடையாது. எனவே அவன் நாடுகின்ற போது அவன் அந்த மனிதனை உயிர் கொடுத்து எழுப்புகின்றான். சும்ம இதா ஷாஅ அன்ஷரா என்று அல்லாஹு தாலா கூறிவிட்டு, கல்லா லம்மா யக்தி மா அமரா, இந்த மனிதன் இருக்கின்றானே, லம்மா யக்தி மா அமரா, அல்லாஹு தாலா அவனுக்கு எதையெல்லாம் ஏவி இருக்கின்றானோ அவன் இன்னும் அதை நிறைவேற்றவில்லை, அதை உரிய முறையிலே அந்த மனிதன் நிறைவேற்றவில்லை என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே ஒரு மனிதனுக்கு என்னென்ன எல்லாம் அல்லாஹு தாலா கட்டளையிட்டு வைத்திருக்கின்றானோ, என்னென்ன விடயங்களை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டு என்ன விடயங்களை தவிர்த்து வாழ வேண்டும் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றானோ அந்த விடயங்களை அவன் சரியான முறையிலே நிறைவேற்றவில்லை என்று அல்லாஹு தாலா இந்த மனிதனை எச்சரிக்கின்றான். இன்சானு இலா தஆமி, அல்லாஹு தாலா இந்த மனிதன் ஏன் நிராகரிக்கின்றான் என்று அல்லாஹு தாலா ஆச்சரியமாக கேட்டுவிட்டு அவன் வழங்கிய அந்த படைக்கோலம், படைப்பு என்கின்ற அந்த நியமத்தை அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதற்கு பின்னால் இந்த மனிதன் அவன் அல்லாஹு தாலா ஏவிய விடயங்களை சரியான முறையிலே நிறைவேற்றவில்லை என்று அல்லாஹு தாலா கூறிவிட்டு இன்னும் ஒரு நியமத்தை குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். பல் யன்துரில் இன்சானு இலா தஆமிஹி, மனிதன் அவனுக்கு அல்லாஹு தாலா வழங்கி இருக்கின்ற அந்த உணவை அவன் பார்க்க கூடாதா? அன்னா சபபனல் மா சப்பா, நாங்கள் இந்த தண்ணீரை நாங்கள் அவனுக்கு கொட்டு கொட்டென்று கொட்டினோம், இந்த தண்ணீரை நாங்கள் வானத்திலிருந்து நாங்கள் அவனுக்கு பொழிய வைத்தோம். அது அல்லாஹ்வுடைய நியமத்தாக இருக்கின்றது. எனவே ஒரு மனிதன் அவனுடைய உணவை பற்றி அவன் சிந்திக்கின்ற போது அவன் கட்டாயம் இந்த மழை நீரை பற்றி, தண்ணீருடைய நியமத்தை அந்த மனிதன் விளங்க வேண்டும். தண்ணீர் என்பது ஒரு மனிதனுடைய உணவுக்கு, அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே அந்த தண்ணீர் என்று சொல்லக்கூடிய, மழை என்று சொல்லக்கூடிய நியமத் ஒரு மிகவும் முக்கியமானது. அவனுக்கு உணவுக்கு அது மிகவும் முக்கியம் என்பதை இங்கு நாங்கள் விளங்கக்கூடியதா இருக்கின்றது. பல் யன்துரில் இன்சானு இலா தஆமி, ஒரு மனிதன் அவனுடைய உணவை பார்க்கட்டும். அன்னா சபபுனல் மா அசப்பா, நாங்கள் அவனுக்கு மழையை நாங்கள் பொழிந்தோம் என்று அல்லாஹு தாலா அதற்கு அடுத்தபடியாக நியமத்தாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம்.
அஃபரஐத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன். அல்லாஹ் தஆலா சூரா அல் வாக்கிஆவிலே கூறுகின்ற போது அஃபரஐத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் குடிக்கின்ற இந்த தண்ணீரை நீங்கள் பார்த்தீர்களா? அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்னி, நீங்களா இந்த தண்ணீரை மலை மேகங்கள் இருந்து இறக்கினீர்கள்? அம் நஹ்னுல் முன்சிலூன், அல்லது நாங்களா அதை இறக்கினோம்? லவ் நஷாஉ ஜஅல்நாஹு உஜாஜா, நாங்கள் நாடினால் அதை ஒரு கடுமையான உப்பு காரம் உள்ள தண்ணீராக நாங்கள் மாற்றி விடுவோம். ஜஅல்நாஹு உஜாஜ், உஜாஜ் என்று சொன்னால் மிகவும் காரமான உப்பு தண்ணி, அதை உப்பு தண்ணியாக நாங்கள் அதனை மாற்றி விடுவோம். பலவுலா தஷ்குரூன், நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கக்கூடாதா என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அன்னா சபபனல் மா சப்பா, நாங்கள் தண்ணீரை நாங்கள் மலைகளிலிருந்து நாங்கள் பொழிய வைத்தோம். சும்ம ஷக்கக்னல் அர்த ஷக்கா, அதற்கு பின்னால் பூமியை நாங்கள் பிளக்க வைத்தோம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். எனவே மழை பொழிவது என்பது அல்லாஹுடைய ஒரு பெரிய நிஅமத்தாக இருப்பது போன்று இந்த பூமி அந்த மழை நீரை உள்வாங்கி எங்களுக்கு காய்கறிகளை, எங்களுக்கு தேவையான உணவுகளை, மரக்கறிகளை அல்லாஹு தாலா வழங்குவது என்பது அது ஒரு நிஅமத்தாக இருக்கின்றது. அந்த பூமி அந்த மழை நீரை பெற்று அது ஒரு செழிப்பான பூமியாக, ஒரு விவசாய நிலமாக இருப்பது அது பெரிய நிஅமத்தாக இருக்கின்றது. இல்லாவிட்டால் அந்த தண்ணீர் எங்களுக்கு ஒரு சோதனையாக மாறிவிடுகின்றதை பார்க்கின்றோம். எனவே மழை பொழிவது என்பது ஒரு பெரிய நிஅமத்தாக இருப்பது போன்று அந்த பூமி அதை உள்வாங்கி அந்த பூமி அது பிளந்து எங்களுக்கு காய்கறிகளை, எங்களுக்கு தானியங்களை, அதே போன்று பழங்களை வழங்குவது என்பது ஒரு நியமத்தாக இருக்கின்றது. அதனால்தான் அல்லாஹு தாலா அதற்கு அடுத்தபடியாக சும்ம ஷக்கக்னல் அர்த ஷக்கா, நாங்கள் பூமியை நாங்கள் பிளக்க வைத்தோம். ஃபஅம்பத்னா ஃபீஹா ஹப்பா, அதிலே நாங்கள் தானியங்களை நாங்கள் முளைக்க செய்தோம். அந்த பூமியிலே நாங்கள் தானியங்களை முளைக்க செய்தோம். வஇனபன் வகதுபா, அதே போன்று திராட்சைகள், அதே போன்று காய்கறிகள், வஸைத்தூனன், அதே போன்று அத்திப்பழம், ஜைத்தூன் பழம், அதே போன்று வனஹ்லா, அதே போன்று பேரீத்தம் பழம், வஹதாஇக குல்பா, அதே போன்று இந்த மழை பொழிவதன் மூலமாகத்தான் அடர்ந்த தோட்டங்கள் உருவாகுவதை நாங்கள் பார்க்கின்றோம். தண்ணீர் இல்லாமல் மரங்களோ மரம் செடிகளோ இந்த அடர்த்தியான தோட்டங்களோ உருவாக முடியாது. வஃபாக்கிஹத்தன் வ அப்பா, அதே போன்று பழங்கள், அதே போன்று தானியங்கள் என்று அல்லாஹு தாலா அவனுடைய நியமத்துகளை குறிப்பிடுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே ஒரு மனிதன் அல்லாஹு தாலா இந்த சூரா அபசையுடைய அந்த வடிவமைப்பை நாங்கள் பார்க்கின்ற போது முதல் நிகழ்வாக முதல் விடயமாக அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நடந்த அந்த நிகழ்வை கூறிவிட்டு அல்லாஹ் தாலா பொதுவாக மனிதனை அல்லாஹ் தாலா முன்னேற்றி கூறுகின்றான். அதுவும் மக்காவிலே இருக்கக்கூடிய அந்த நிராகரிக்கக்கூடியவர்கள். எனவே அவர்கள் அந்த மனிதன் படைக்கப்பட்ட அந்த முறை அல்லாஹுடைய பெரிய நிஅமத். அதே போன்று அவனுடைய வாழ்வாதாரம், அவனுடைய வாழ்க்கைக்கு அல்லாஹு தாலா வாழ்வதற்காக அல்லாஹ் வழங்குகின்ற நிஅமத்துகள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றதை காண முடியுமா இருக்கின்றது. எனவே அல் குர்ஆனை படித்து அதன்படி நாங்கள் வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.